வணக்கம் மதுரை மக்களே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அழகான டூ பிஹெச்கே வீடு பார்த்துருக்கீங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நமக்கு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. உள்ளே போனால் நம்மளுக்கு பெரிய கார் பார்க்கிங்கும் நல்லா அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க வீட்டுக்குள்ளே பார்க்கலாம். உள்ளே போனீங்கன்னா பெரிய ஹாலுங்க. அந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃபால் சீலிங், அருமையான ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்ஸு. டிவி யூனிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா உட்டில் வந்து பக்காவாக நல்லா பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ வந்து நல்லா டிவிக்கு கீழே கபோர்டும் நல்லா அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க கிச்சனில் இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு உள்ளே நம்ம என்ட்ரன்ஸ்லேயே லைட் ஃபிட்டிங்லாம் நல்லா சூப்பராக அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கில் நல்லா அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். கபோர்டு ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக நல்லா ஃபர்னிச்சர் வைக்கிறதுக்காண்டி நல்லா அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். கபோர்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம கிச்சன்லேருந்து இடது பக்கம் திரும்பினாலே நம்மளுக்கு அழகான ஒரு பெட்ரூம் நல்லா பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஃபால் சீலிங்கோட கபோர்டு அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்தியன் டாய்லெட்டோட நல்லா அருமையாக நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பெட்ரூமில் போவோம் வாங்க. அந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான கபோர்டு, ஃபால் சீலிங் ஒர்க்லாம் நல்லா பண்ணி கொடுத்துருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டாய்லெட் வந்துருங்க. வாங்க மேலே இப்போ மாடிக்கு போகலாம். ஸ்டேர் கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா அழகான நம்ம கிரானைட்டோட நல்லா நல்லா பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடியில் போய் பார்த்தோம்னா அழகான ஒரு கெ கெட்ரூம் நல்லா அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இயற்கை காற்று உங்கள் ரசிக்கூட நல்லா அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம் நாங்கள். ஸோ வந்து இந்த வீடு உங்களுக்கு புக் வேணும்னா டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.